சம்போ மகா தேவா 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 தேவா
சம்போ மகாதேவா தேவா தேவா தேவா.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா
ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய நமக.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா சந்திரகலாதரா சகலமும் நீயே தேவா சகலமும் நீயே தேவா எக்காலமும் உனது பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா தேவா
தேவா
தேவா. ஆனந்த ரூபனே அன்பர் உபகாரனே ஐந்தொழில் புரிந்திடும் அம்பலவாணனே. ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரனே, அனந்த ரூபனே அன்பர் குபகாரன், ஆனந்த ரூபனே அன்பர் குபகாரனே. காருண்யசீலனே கதிதருணேசனே,
காருண்யசீலனே தேவா தேவா,
காருண்யசீலனே கதிதருணேசனே, கருணை புரிந்திடும் கைலாசநாதனே,
கருணை புரிந்திடும்
கருணை புரிந்திடும் கைலாசநாதனே, எக்காலமும் உனது பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வார்.
தேவா
தேவா
தேவா.
தேவா தேவா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. ஆதி சிஷ்யத்தம் முதல் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் தீராத பகை இருந்ததன் காரணமாக அசுரகுலம் அழிந்து வருவதைக் கண்ட அசுரர் குலக்குரு சுக்கராச்சாரியார் சுரசை என்னும் மாயை படைத்து குலம் தலைக்க கட்டளையிட்டார். சுரசேன போல மயக்கத்திலிருந்த காசிப முனிபுரனை கூடி புணர்ந்து சூரபதுமன், சிங்கமுகன், தாரகன் என்ற மூன்று ஆண்மகளையும் அஜமுகி என்ற ஒரு பெண்மகளையும் பெற்றெடுத்தார். அவர்களும் அரணை நோக்கி தவம் புரிந்து அகோர வரங்களை பெற்று விமலனும் தமக்கு இருந்து கர்ப்பித்து வந்தனர். இவர்களின் கொடுமைகளை கலந்திடவே சிவனாரி நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு நெருப்பு பொறிகளாக அவதரித்த எம்மை அக்னிதேவன் கரங்களிலே தாங்க வெப்பத்தின் சுவலை தாழ முடியாமல் அங்கே நாளப்பயிர் இருந்த சரவணப்பயில விட அங்கேயாம் அருவம் உருவமாகி அனாதை பலவை ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்புதோர் மணியாக கருணகர் மோங்கலாரம் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் உதித்தான் உலகம் உய்ய என்பதற்கிணங்க அவதரித்து தேவர்களின் குறைதீர்த்து தேவனை திருப்பரங்குன்றத்திலே மனம் புரிந்து வள்ளியை மனம் புரியும் பொருட்டு கனியாச்சலத்தில் வீட்டிருக்கின்றோம். வீணைக்கு வாணி, வெள்ளுக்கு விஜயன், சொல்லுக்கு அகத்தியன், பாட்டுக்கு நாரத நண்பர்கள். அதன்படி வருகின்றார் நாரத மகரிஷி. பின்னே அவரது கானங்கள் வருகிறது முன்னே.
பன்னிரு விழிகளிலே முருகா,
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதோ வாராது எப்போதும், வாழ்வில் இடரேதோ வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு
பன்னிரு விழிகளிலே
உள்ளிரு பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து,
முருகா முருகா
உள்ளிரு பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து சின்னமாய் போற்றும் என்பால் நின் திரு உள்ளம் கனிந்து,
என்னமாய் போற்று என்னா எண்ணங்களும் நீர் அணிந்து
பல்லிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும்.
அறிவுடன் ஒரு விழியாய்
பன்னக சயனில் மகிழ்ந்திடும் அருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
பன்னக சாயனில் பருந்திடும் முருகா பாரோர் போற்று பயந்தமிழ் முருகா.
வண்ணமயிலேறும் வடிவேல் அழகா,
பண்ணமுயில் ஏறும் வடிவேல் அழகா,
வண்ணமயிலேறும் வடிவேல் அழகா, அழகு தெய்வானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
அழகு தெய்வானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும்.
என்ன நீ பார்த்தால் ஓ
முருகா வணக்கம்.
வருக வருக வருக. இசை மேதைய வருகை, திரிலோக சஞ்சாரிய வருகை, உலகத்தின் சேமத்தை கழகத்தின் வாயிலாக உயர்த்தும் முத்தமிழ் வருகை, யாழிசை வித்தகர் வருகை. தங்கள் வருகையால் அகம் மிக மகிழ்ந்தோம். இருந்தாலும் வந்தாரை வரவேற்கும் தமிழ்நாட்டில் வந்திருக்கக்கூடிய தங்களுக்கு எப்பேற்பட்ட நேரத்தில் ஒரு எளிமையான வரவேற்பு. வீணா கான பிரியரே வாரும் தவ வீணா கான பிரியரே,
வீணாகான பிரியரே வாரதவர் வீணாகான பிரியரே.
வீணா கான பிரியரே வாரும் தவ வீணா கான பிரியரே, பிரியரே பிரியரே. திரிலோக சஞ்சாரியே தேவர் குபகாரியே,
திருலோக சஞ்சாரியே தேவ குமகரியே,
திரிலோக சஞ்சாரியே தேவர் குபகாரியே, அரியல் மைந்தனை மதிக்கும் அவதாரியே வீணா கான பிரியரே
பாரதவர் வீணாகான பிரியரே.
பிரியரே.
நீரெங்கெல்லாம் சென்று நேராக ஏதனை கண்டே,
நீரு எங்கெங்கு சென்று நேரோ எதனை கண்டே.
நீரெங்கெல்லாம் சென்று நேராக எதை கண்டு நீ கந்த எடுத்து கணத்தில் உரைப்பீர். நிகழ்ந்ததெடுத்து கணத்தில் உரைப்பீர் வீணா கான பிரியரே, வாரும் தவ வீணா கான பிரியரே பிரியரே. நாரத பெருமானே, என்றுமில்லாமல் இன்று தங்களது முகத்தில் அதீத மகிழ்ச்சி தென்படுவது என்ன காரணம் என்று அறியலாமா?
அறியலாம் முருகா.
ம்,
நான் என்று முதத்தை கிரமாஷகம் முடித்துவிட்டு மூவுலகம் சென்று மும்மூர்த்தி தம்பதி சமுதாய கண்டு அவர்களின் ஆசியம் பெற்று அதன் பின் எம்முடைய தொழிலின் காரணமாக இப்புவி உலகின் தென் திசையில் வேள்விமலை சாரலிலே சிற்றூரும் இடத்தில் திரைச்சோலை மத்தியில் ஒரு கனியை கண்டேன். கண்டவன் முருகா அற்புதம் சொல்லிட்டு தங்களுக்கான ஓடோடி வந்திருக்கின்ற முருகா.
மீண்டும் கனி. ஏற்கனவே ஒரு முறை கொண்டு வந்தீர்கள்
அதனால் தங்களுக்கு கிடைத்ததோ பழம்னி அப்படிங்கிற ஒரு படை வீடு.
என்று கனியை கண்ட செய்தி.
இன்னும் ஒரு படை வீடு கிடைக்க இருக்கிறது முருகா.
சிறப்பான கனியா?
சிறப்பான கணிதா சொல்கின்றேன் கேளுங்கள்.
கனியின் சிறப்பை
மாங்கனிக்கும் தேங்கதலே மண்கடிக்கும் மேலடிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே. ஐயா முருக முருக முருக, நான் கணிந்த அக்கனியை இக்கணமே சென்று அதை கொய்யாமல் கொய்தனைக்கே வேண்டுமையா.
அதை கொய்யாமல் கொய்து நித்து கொள்வீர் முருகா முருகா.
பழனியிலே வாழதண்டாயுதபாணி ஐயா, சுவாமி மலையிலே தகப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா, திருச்செந்தூரிலே சூரனை வதம் செய்த சுப்பிரமணியா, திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானையை மனம் செய்த வேலவா, திருத்தணிகை மலையிலே பக்தர்களுக்கெல்லாம் முருகனாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய முத்து முருகா, இவர்கள் எல்லாம் சிறப்போடு வந்து நிற்கக்கூடிய சரி, ஏதோ ஒரு குடி. இங்கு வந்திருக்கக்கூடிய சிறப்புக்குரிய முருகனுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இதுதான் பெருமை.
மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கும் மேலடிக்கும் பூங்கனே கண்டு மனம் பொறித்தேன் முருகா, நான் கனிந்தேன் அக்கனி இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைக்க வேண்டும்.
ஆமாம் முருகா,
கனி எப்படி இருக்கின்றது நாரதரே, அதை பற்றி கவலை இல்லை. இருந்தாலும் தாங்கள் கூறிய விதம் மிகவும் அற்புதமாக இருக்கின்ற காரணத்தாலே கனி பற்றி ஸ்லாக்கியங்களை கேட்கலாம்.
அறியலா முருகா.
ஸ்லாக்கியம் என்ன முனியே, ஆ
சாக்கியமல்ல முடிகே சாக்கியமல்ல முடியே சாக்கியமல்ல முடிகே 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 முடிகே
சகமவனிசம் சானேத மகச ச ம ம ரி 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 க க க ஆ ஆ ஆ தாக்கம் என்ன முனிகே மார்க்கத்தில் கண்டேன் கனி.
மார்க்கத்தை கண்ணை கண்ணி தன்னை குன்றம் சாக்கியமல்ல முடிகே
சுவை தரும் தேன் கனியே
சுமை தருதி கனகி
நோக்கும் பொழுதே நோக்கும் பொழுதே நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
நோக்கும் பொழுது புலங்கள் ஐந்திற்கும் சுபதரக்கூடிய கனியை அந்த கானகத்தில் வாழக்கூடிய பட்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி
ஆமா முருகா,
பச்சைகள் நேரம் அதை பற்றி
பட்சிகள் கண்டால் நோக்கும் பொழுது புலங்கள் ஐந்திற்கும் சுபதரக்கூடிய கனியை அந்த கானகத்தில் வாழக்கூடிய பட்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி
சுவை தரும் தேன் கனியே கனியே. ஆமா முருகா,
பச்சைகள் நேரம் அதை பற்றி
பட்சிகள் கண்டால்
பச்சைகள் நேரமதை பற்றி
பற்றி தீடாதோ சொல்வேன்.
பட்சிகள் கண்டால் பரத்தோடு வாகையால் பட்சமுடனே செல்வீர்.
கனி என்றால் பச்சைகளுக்கு பிரியம், பயந்து ஓடுகிறதுனால் எட்டாத உயரத்திற்கும் அப்பேற்பட்ட கனி எனக்கு கட்டுமா?
முருகா, அது பறவைகளின் அறிவுக்கு எட்டாத உரத்தடக்கிறது. உங்களுக்கு எட்டும் கிட்டும்.
சின்னஞ்சிறுமலர்
சின்ன சிறு மலர்
சின்ன சிறுமலர் பணியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைத்து என்
என்னை கொன்ற வந்து தழுவிட நினைந்து
முல்லை கொடியன கரங்களில் வளைந்து
கொடியனே படையினை நனைந்து
முத்து சரமன குறுநகை புரிந்து குறுநகை
குறுநகை புரிந்து
நீ என்னென்ன சொன்னாலும் கவிதை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை, நீ என்னென்ன செய்தாலும் புதுமை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இளமை.
இளமை புதுமை.
எட்டாத கூம்பில் இருந்திடில் அக்கனி,
எத்தனை கோம்பில் இருக்கு மக்களையே
எட்டாத கூம்பில் இருந்திடில் அக்கனி, எப்படி கொய்திடலாம் முனியே, எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டும் படிக்கு இரு கொம்புண்டு அதை பற்றி, எட்டும் படிக்கு இரு கொம்புண்டு அதை பற்றி ஏறி பறித்திடலாம், ஏறி பறித்திடலாம். முருகா, கண்டு வந்தது கனி அல்ல, கண்ணியை தான் பார்த்து வந்திருக்கின்றேன்.
நாரத பெருமானே, யாரவள்?
அதில் அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என் மங்கிற்கு வாக்கு கொடுத்தீர்கள் அல்லவா?
ம்
அதில் பாதி முடிந்து விட்டது. சுந்தரவள்ளி சுதந்திரமாக இருக்கிறாள். அவள் வேடுவர் குலமாக இருப்பதால் தாங்களும் ஒரு வேடுவரை போல சென்று மானே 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 என்று மானை துரசும் சென்று அம்மான் மகளை ஒரு முறைக்கு உங்க அம்மா மக கடிமனும் புரிந்து காட்சி கொடுக்க வேண்டும்.
ம் விடுவதற்குள் தனிமனம் முறிந்து காட்சியளிக்கின்றேன்.
முருகா,
சென்று வருகின்றேன்.
பாருங்கள் முருகா.
பிடிச்சிட்டேன்.
ஆ நானாக
ஓ ஓகே, thank you.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கல்லார கண்ட உன் சே.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீ.
கீழ்வானிலே ஒளி வந்தது, கூடை விட்டு கிளி வந்தது.
கீழ்வானிலே ஒளி வந்தது, உள்ளே விட்டு கிளி வந்தது.
நான் பார்க்கும் ஆகாயம் என்றும் நீ பாடும் பூவாழம்.
நான் பார்க்கும் ஆகாயம் என்று நீ பாடும் பூவாழம்.
வாழும் பயிர் நீதானே நீர் வார்த்த கார்மேகம்.
நானாக நான் இல்லை தாயே,
நல்வாழ்வு தந்த இனியே. மணி மாளிகை மாடல்களும் மலர் தூவியே மஞ்சள்களும்.
மணி மாளிகை மஞ்சள்களும் மலர் தூவியே மஞ்சள்களும்.
தாய் வீடு போலில்லை அங்கு தாலாட்டாளில்லை.
தாய் வீடு போலில்லை அங்கே தாலாட்ட ஆளில்லை.
கோயில் தொழும் தெய்வம் நீ இன்றி நான் காண வேறில்லை.
நானாக நான் இல்லை தாயே,
நல்வாழ்வு தந்த நீயே.
வாசல்
ஒரு நேசம்,
வாசல்
ஒரு நேசம்,
நல்வாழ்வு தந்தாயே.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்த நீயே. இதுவரை எப்படி அமைதியாக இருந்து இந்த நாடகத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றீர்களோ அதை போன்று வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணம் நடக்கும் வரை அமைதியாக இருந்து இந்த வள்ளி திருமணத்தை கண்டுகளித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய அருளாசி பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நான் அற்புதமான ஒளிபெருக்கி பேர் என்னப்பா?
தனம் தரும் கல்வி தரும்
தனம். அற்புதமான ஒளிபெருக்கி, சிறப்புக்குரிய ஒளிபெருக்கி. ஏன்னா ஒளி பெருக்கியா இருக்கணும், ஒளி சுருக்கியா இருந்தக்கூடாது. அப்படி வகையிலே அற்புதமாக அழகாக சிறப்பாக ஒளிபெருக்கி அமைந்திருக்கின்றார்கள். ஒரு தனம் ஒளிபெருக்கி நிலையம். எங்க அந்த ஒளிபெருக்கி நிலையத்திற்கு ஒரு பாராட்டு கொடுங்க பார்க்கலாம். நன்றி நன்றி நன்றி. சரி, ஒளிபெருக்கி மட்டும் சரியா இருந்தா போதுமா? இசைக்கக்கூடிய இசைக்கலைஞர்கள் பக்கமேளமா இது பக்கா மேளங்கள். ஹார்மோனிய சக்கரவர்த்தி இருக்கக்கூடிய அன்பண்ணார் டிஎம்ஏ அருண் அவர்கள், அவருக்கிணையாக நந்தீஸ்வரன் போன்று அமர்ந்திருந்து இந்த மிருதங்கத்தை வாசிக்கக்கூடிய அன்பு மகன் டேனியன் அவர்கள், இவருக்கிணையாக ஆல்ரவுண்ட் வாசிக்கக்கூடிய ஆல்ரவுண்ட் மாஸ்டர் ரஞ்சித்குமார் அவர்கள், இவர்களுக்கெல்லாம் தாயும் தந்தையுமாக இருந்து இந்த தாளத்தை வாசிக்கக்கூடிய அன்பு மகன் அருண் அவர்கள் அருண் அவர்கள் இந்த இசை கலைஞர்களுக்கு ஒரு பாராட்டு கொடுங்க பார்க்கலாம். நன்றி நன்றி நன்றி. தாய்மார்களாம் கை தட்டுறாங்க, ரொம்ப நன்றி நன்றி நன்றி. ஆமா, இசை கலைஞர்கள் மட்டும் சரியா இருந்தா போதுமா? ஒவ்வொரு நடிகர்களும் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக சிறந்த நடிகர்களை தேர்ந்தெடுத்து இந்த நாடகத்தை அமைத்திருக்கிற நாடக அமைப்பாளர் அவர் பேர் என்ன? நாடக அமைப்பாளர்
எனக்கு தெரியாது.
பேர் என்ன? எழில் கணேஷ். அற்புதமாக இந்த நாடகத்தை சிறப்பாக அமைத்திருக்கின்றார். அந்த எழில் கணேஷ் நாடக அமைப்பாளர் அன்பு அன்னார் அவருக்கு ஒரு பாராட்டு கொடுங்க பார்க்கலாம். நன்றி நன்றி நன்றி. இங்கு அற்புதமாக வண்ண திரையரங்கு ஆர் எம் டி செல்லமுத்து ஆக்கலூர், அந்த வண்ணத்திரை அமைத்திருக்கக்கூடிய அவர்களுக்கும் ஒரு பாராட்டு கொடுங்க. நன்றி நன்றி நன்றி. இந்த நிகழ்வை இன்றைய உலகத்திலே வெளி உலகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய வகையிலே இங்கு வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கூடிய அன்பு அன்பர் Mayakulam madhavan அவர்கள் இந்த வீடியோ எடுத்து இந்த நிகழ்வை வெளி உலகத்திற்கு தெரியப்படுத்தக்கூடிய அன்பு நண்பர் Mayakulam madhavan அவர்களுக்கும் ஒரு பாராட்டு கொடுங்க பார்க்கலாம். நன்றி நன்றி நன்றி. நீங்கள் நினைக்கலாம் என்னடா நாரதர் வந்தார் கடைசி நேரத்தில் நம்மளை பூரா கையை தட்ட சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கிறீங்க. வேற ஒன்றும் இல்லை, இரண்டு கைகளும் இணைத்து தட்டும் பொழுது இரத்த ஓட்டம் சீராக ஏற்படும், முகத்திற்கு ஒரு சதவீதம் அழகு கூடுமாம். அது மட்டுமல்ல, இரண்டு கைகளையும் இணைத்து தட்டும் பொழுது இந்த ஹார்ட் அட்டாக் என்று சொல்லக்கூடிய அந்த நோய் வராது. அதே மாதிரி அந்த சர்க்கரை அளவு,
குறையும் குறையும்.
ஆமாம், சுகர் என்று சொல்லக்கூடிய அந்த அளவுகள் இருந்தாலும் இப்படி கை தட்டும் பொழுது குறைந்துவிடும். அதே மாதிரி மன அழுத்தம், ப்ரெஷர் அதுவும் இருந்தாலும் குறைந்துவிடும். ஆக கைதட்டி கரகோஷப்படுத்தியே, ஏன்னா அந்த கை தட்டும் பொழுது ரத்த ஓட்டம் சீராகக்கூடிய காரணத்தில் இதயம் பலவீனம் அடையாது. இதயம் பலவீனம் அடையாமல் சுறுசுறுப்பாக இருக்கும் பொழுது அந்த மனிதனுக்கு எந்த வித நோயும் கிட்ட வராது. அப்படிப்பட்ட வகையிலே கைதட்டி கரகோஷப்படுத்திய உங்கள் அத்தனை பேருக்கும் என் சார்பாகவும் அற்புதமான தனம் ஒளிபெருக்கி நிலையத்தின் சார்பாகவும் எங்கள் இசைக்கலைஞர்கள் சார்பாகவும் அற்புதமாக சீன் அமைத்திருக்கக்கூடிய செல்லமுத்து ஆக்களூர் சீன் அமைப்பாளர் சார்பாகவும், நாடக அமைப்பாளர் எழில் கணேஷ் அவர்கள் சார்பாகவும், Mayakulam madhavan அவர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி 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 என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி நன்றி நன்றி.
அதாவது சிறப்பாக முறையில் இங்கே நாடகத்தில் நடிக்கும் சந்திரகுமார் அவர்களுக்கு ஜோர் அவர் கை தட்டுங்க எல்லாரும். ஆ வாங்க கம்மியார். ஓ
ஹலோ.
மனிதனெல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான்.
பலே.
இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை.
மனிதரெல்லாம் தெரிந்து கொண்டார்,
வாழும் வகை புரிந்து கொண்டான், இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. இனிய குரலில் குயில் போலே இசையும் அழகாய் பாடுகின்றான். எருதுகள் போலே வண்டிகளை இழுத்து கொண்டு ஓடுகின்றான். இனிய குரலில் குயில் போலே இசையும் அழகாய் பாடுகின்றான். எருதுகள் போலே வண்டிகளை இழுத்து கொண்டு ஓடுகின்றான். வனத்தில் வாழும் பறவைகள் போல் வானில் பறந்து திரிகின்றான். வனத்தில் வாழும் பறவைகள் போல் வானில் பறந்து திரிகின்றான்.
பறவைகள் போல்
மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை.
மனிதனெல்லாம் தெரிந்து கொண்டார்,
வாழும் வகை புரிந்து கொண்டான்,
இருந்த போது மனிதனுக்கு
ஒன்று மட்டும் தெரியவில்லை. கொல்லும் பாம்பின் கொடும் விஷத்தை சொல்லிக் கொடுக்க தெரிந்து கொண்டான். கொள்ள நரி போல் தந்திரத்தால் குடியை கெடுக்க புரிந்து கொண்டான். கொல்லும் பாம்பின் கொடும் விஷத்தை சொல்லிக் கொடுக்க தெரிந்து கொண்டான்.
கொண்டான். குள்ள நரி போல் தந்திரத்தால் குடியை கெடுக்க புரிந்து கொண்டான். வெள்ளி பணத்தால் மற்றவரை விலைக்கு வாங்க தெரிந்து கொண்டான். வெள்ளி பணத்தால் மற்றவரை விலைக்கு வாங்க தெரிந்து கொண்டான். மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை.
மனிதனெல்லாம் தெரிந்து கொண்டான்,
வாழும் வகை புரிந்து கொண்டான்.
இருந்த போது மனிதனுக்கு
ஒன்று மட்டும் தெரியவில்லை.
பலே
நன்றி நன்றி. எனக்கு பாடுவதற்கு வாய்ப்பளித்த கிராமத்தார்கள், விழா கமிட்டியார்கள், கைதட்டி உற்சாகப்படுத்திய அன்பர்கள் மற்றும் இந்த பாடலுக்கு உயிரோட்டம் தந்த இசைக்கலைஞர்கள், ஒளிபெருக்கி நிலையத்தார் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். Mayakulam Madhavan யூடியூப் சேனல்.
சூப்பர். வாடாமா வாடாமா, அடே ஒடியாடா ஒடியாடா ஒடியாடா. துள்ளி.